கிட்டத்தட்ட ஒரு லட்சத்து இருபத்தேழாயிரம் கோடிக்கு அதிகமாக தமிழக அரசாங்கம் கேட்டிருக்குது. நான்கு புள்ளி ஆறு விழுக்காடு தான் கொடுத்துருக்குறாங்க. அவங்களோட வாக்கு வங்கிக்கு ஏற்ற மாதிரி தான் கொடுப்பாங்க போல அப்படின்னு சொல்லி அவர் ஒரு கமெண்ட் பண்றாரு.
ரொம்ப கரெக்டு, தப்பே கிடையாது. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, இவங்க கேட்குற இடத்துல இவங்க நியாயமாகவும் இல்லை, அவங்க வந்து இந்த வியாக்கியானம் பண்ணுறதை இன்னும் ரொம்ப தெனாவட்டாக வியாக்கியானம் பண்ணுறாங்க. udhayanidhi உம் Nirmala Sitaraman உம் என்னை அப்பா வீட்டு காசு நீ எப்படி பேசலான்னு இவர் சொல்கிறதும், பேரிடர் இதுன்னு இவர் சொல்கிறதும், தங்கம் தென்னரசு வந்து சொல்கிற வார்த்தை விளையாட்டுகளும் எல்லாம் ஓகே. எங்களுக்கு என்ன, நான் ரோட்லலாம் நிற்கிறேன், இன்சூரன்ஸ் பணம் கட்டி நான் வாங்கி வைக்கணும், போக்குவரத்து சட்டம் கரெக்டு, அது இல்லைன்னா என்னை பிடிக்கிறீங்க. ஆனால் எனக்கு ரோட்டில் போகும்போது என்ன பாதுகாப்பு இருக்குது?
இந்த கடும் பேரிடராக அறிவிக்கணும்னு தமிழ்நாடு அரசு கேட்குறாங்க. ஆனால் Nirmala Sitaraman அதுக்கு முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
உங்களுக்கு தொல்லை கொடுக்க தான் விரும்புவாங்க. பிஜேபி உங்களுக்கு பன்னெண்டாயிரம் கோடி கேட்டால் பத்தாயிரம் கோடி கொடுத்துட்டு வேடிக்கை பார்ப்பாங்க. ஆனால் இவங்க வந்து வலுவாக பிஜேபி எதிர்க்கிறாங்களா அப்படின்னு பார்த்தா அதெல்லாம் கிடையாது.
தொண்ணூத்தொம்பது மாதிரி நடக்கும்னு சொல்றீங்களா? வாய்ப்பு இருக்குன்னு.
அதுக்கு சிபிஎம்மு எனக்கு மூணு சீட்டு கொடுக்குவாங்க. சிபிஐ உங்ககிட்ட தான் பேட்டி கொடுத்தாரு முத்தரசன், கூடுதலாக தொகுதிகளை கேட்போம்னு.
அதாவது ஒவ்வொரு கட்சியும் தங்களுடைய வளர்ச்சிக்காக தான் பாடுபடுவாங்க. நாங்கள் இன்னும் கூடுதலாக கேட்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்வோம்.
அப்படின்னா என்ன அர்த்தம்? ரெண்டை விட கூடுதல் மூணு நாலு. இவங்களே இப்படி கேட்கும்போது காங்கிரஸ் சும்மா இருக்குமா?
udhayanithi மட்டும் இல்லை, தங்க தென்னரசும் நிர்மலா சீதாராமனுக்கு மிக கடுமையாக எதிர்வினையாற்றிருக்கிறார். ஆணவ மொழியில பேசுறாங்க, எரிச்சல் மொழியில பேசுறாங்க அப்படி. இதெல்லாம் தாண்டி அவர் சொன்னதுல முக்கியமாக ஒரு விஷயம் நம்ம பார்க்க வேண்டியிருக்குது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து இப்போ வரைக்கும் தமிழ்நாட்டில் நடந்த பேரிடர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு லட்சத்து இருபத்தேழாயிரம் கோடிக்கு அதிகமாக தமிழக அரசாங்கம் கேட்டிருக்குது. ஆனால் அவங்க அதில் வந்து கிட்டத்தட்ட ஐயாயிரம் கோடி சில்லறை தான் கொடுத்துருக்குறாங்க. அதாவது நான்கு புள்ளி ஆறு விழுக்காடு தான் கொடுத்துருக்குறாங்க. அவங்களோட வாக்கு வங்கிக்கு ஏற்ற மாதிரி தான் கொடுப்பாங்க போல அப்படின்னு சொல்லி அவர் ஒரு கமெண்ட் பண்ணுறார். இது எப்படி பார்க்குறீங்க?
ரொம்ப கரெக்டு, தப்பே கிடையாது. இதில் மட்டும் இல்லை, வரி வருவாய் கொடுக்குறதுலேருந்து பல விஷயங்கள் வந்து இந்த அந்த காலத்தில் சொல்லுவாங்களா, வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறதுன்னு, அதை நீங்கள் மறுக்கவே முடியாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒக்கி புயல் பிரதமர் ஒரு அனுதாபம் கூட தெரிவிக்கல அந்த டைமில். யாருடைய திருமணத்துக்கோ கலந்துக்கிட்டாருன்னு நினைக்கிறேன். எங்கேயோ உகாண்டாலே எங்கேயோ இறந்ததுக்கெல்லாம் அனுதாபம் தெரிவித்தார். அப்போ ஏடிஎம்கே கவர்மெண்ட்டு அவங்க கேட்ட அமௌண்ட்டில் டென் பர்சன்ட் கூட கொடுக்கல.
இது நமக்கு இப்போ இல்லை, அவங்க தமிழ்நாட்டை வந்து பார்க்குற பார்வை அப்படின்றது வந்து நிதி கொடுக்குறது மற்ற விஷயங்கள்ல அதான் நடக்குது. ஆனால் Nirmala Sitaraman இன்னொரு கேள்வி கேட்குறாங்க, நாலாயிரம் கோடி ரூபா கொடுத்தா என்ன பண்ணீங்கன்னு கேட்குறாங்க. என்ன பண்ணீங்க? எல்லோரும் தான் கேட்குறாங்க. நாங்கள் அதை பண்ணிட்டோம் இதை பண்ணிட்டோன்றாங்க. என்ன பண்ணீங்க? அதான் சென்னை பார்த்தது. அதனால் இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, இவங்க கேட்குற இடத்துல இவங்க நியாயமாகவும் இல்லை, அவங்க வந்து இந்த வியாக்கியானம் பண்ணுறதை இன்னும் ரொம்ப தெனாவட்டாக வியாக்கியானம் பண்ணுறாங்க. நான் சொ முதலே சொன்ன மாதிரி எல்லாத்துலேயும் பாதிக்கப்படுறது பொதுமக்கள், வாகன ஓட்டிகள். நீங்கள் ரொம்ப சிம்பிள், இன்றைக்கி சொல்கிறேன். இன்றைக்கி வைகுண்ட ஏகாதசி, இந்த வெங்கட் நாராயண ரோட்டில் ஜனங்க வந்து கோயிலுக்கு வந்திருக்காங்க. பெரிய அளவில் கூட்டம். அங்கே பாதுகாப்பு ஏற்பாடுக்கு அந்த ஏற்கனவே மெட்ரோ ரயில் பிரச்சனைனால அங்கே ஏகப்பட்ட டைவர்ஷனு. நீங்கள் முன்ன மாதிரி இங்கேருந்து நேராக போத்தீஸ் போயிட முடியாது, போத்தீஸ்லேருந்து நேராக இப்படி வர முடியாது, சுற்றி தான் வரணும்.
ம். சுற்றி தான் வரும்.
ஏகப்பட்ட பிரச்சனை. இதில் இந்த இதனால டிராஃபிக் டைவர்ஷன்னு இது போக்குவரத்து போலீஸே இல்லை. என்னடா போக்குவரத்து போலீஸ் எங்கடா போனாங்கன்னு பார்த்தா, இங்கே நம்ம பனகல் பார்க்கிட்ட நின்று வர்ற வண்டியெல்லாம் மடக்கி ஹெல்மெட்டு போடல அது போடலன்னு துட்டு வசூல் பண்ணிகிட்ருக்காங்க. அபராதம். இப்போ சொல்லுங்கள், எங்கள் போன வாரம்தான் அவ்வளோ மழையில் மாட்டி அவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லாம் வந்தோம். ஆறாயிரம் ரூபாய்க்கு ஆளாக பறக்குறாங்க. இந்த நேரத்துலையாவது நீங்கள் ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் விடலாம்ல. நீங்கள் எனக்கு ஆறாயிரரூவா கொடுத்துட்டு ரெண்டு தடவை ரெண்டு ஆயிரரூவா ஆயிரரூவா ஃபைன் போட்டிங்கன்னா நான் எங்கெங்க போவேன்? யார்கிட்ட போடுறீங்க நீங்கள்? யாரை பிடிக்கிறீங்க? சாதாரண டூ வீலரில் வரவங்க தானே பிடிக்கிறீங்க. நீங்கள் கொடுத்த ஆறாயிரரூவா பத்தாது, ஐயாயிரரூவா ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் கொடுத்தாங்க. அன்னைக்கு தங்க விலை ஒரு பவுன் இருபத்தஞ்சாயிரரூவா. இன்றைக்கி ஆறாயிரரூவா ஆயிரரூவா சேர்த்து கொடுக்குறீங்க. இன்றைக்கி தங்கத்துடைய விலை கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் கடந்து ஐம்பத்தஞ்சாயிரம் வரைக்கும் போகுது. அப்போ அந்த ரூபாய்க்கான மதிப்பு என்ன இருக்குது? ஐயாயிரரூவா அன்றைக்கி ம இன்றைக்கி மதிப்பு போட்டிங்கன்னா பத்தாயிரரூவா தாண்டும், பன்னெண்டாயிரரூவா வரையும் வரும். இன்றைக்கி நீங்கள் ஆறாயிரரூவா கொடுத்துட்டு இந்த பக்கம் வந்தால் ஹெல்மெட் இல்லைன்னு மடக்கிறது, அப்படி போனால் நீ ஏன் பின்னாடி உட்கார ஹெல்மெட் போடலன்றது, மக்கள்கிட்ட பிடுங்க தானே செய்கிறீங்க. அப்போ இந்த
இல்லை, இது நம்ம இந்த விதிமீறலாக ஆதரிக்கலாமா?
முடியாது, ஆதரிக்க முடியாது. ஆனால் நீங்கள் வந்து இதையே பொழப்பாக வச்சுக்கிட்டு இருக்கீங்க. ரைட்டு, விதிமீறல் ஆதரிக்க முடியாது, நீங்கள் பிடிக்கிறீங்க. நீங்கள் வந்து அதற்கேற்ற சாலை வசதி பண்ணி கொடுக்குறீங்களா? நான் ஒரு குடிமகனாக கேட்குறேன், எனக்கு என்ன சாலை வசதி இருக்கா? என் வண்டி பத்து தடவை விழுந்து ஃபோர்க் பெண்டாகி நான் வந்து போய் அதுக்கான செலவு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட செலவு. நீங்கள் பண்ண அந்த நாலாயிரம் கோடி இந்த கூத்தில் வந்து தண்ணி தேங்கி என்னுடைய வாகனம் இதாகி எனக்கு ஐயாயிரம் பத்தாயிரம் செலவு. இதெல்லாம் யார் இது பண்ணுறது? இன்சூரன்ஸ் இல்லைன்னு எனக்கு பிடிக்கிறீங்க. நானே எனக்காக இன்சூரன்ஸ் பணம் கட்டி நான் வாங்கி வைக்கணும். போக்குவரத்து சட்டம் கரெக்டு, அது இல்லைன்னா என்னை பிடிக்கிறீங்க. ஆனால் எனக்கு ரோட்டில் போகும்போது என்ன பாதுகாப்பு இருக்குது? எத்தனை திடீர் பள்ளங்கள், போக்குவரத்து சீரமைப்பு இருக்குதா? எத்தனை டைவர்ஷன், எவ்வளோ டிராஃபிக் ஜாமு, போக்குவரத்து காவலர்கள் நிற்கிறீங்களா? அப்போ அதெல்லாம் கேட்குறதுக்கு குடிமகன் உரிமை இல்லையா? இதுதான் பிரச்சனை.
அப்போ நீங்கள் வந்து நீங்கள் பண்ணுங்கள் எதுவுமே. எல்லா கவர்மெண்ட்டும் என்ன பண்ணுன்னா அந்த பயத்திலேயே மெயின்டைன் பண்ணுவாங்க. நீங்கள் குற்றம் செய்வதை தடுப்பது இது வயலேஷன், இது குற்றம் கூட கிடையாது. வயலேஷனை தடுக்கிறது தான் போக்குவரத்து போலீஸுடைய வேலை. நீங்கள் இப்போ இதுக்கு முன்னாடி ஒருத்தர் இருந்தார், ஒரு அடிஷ்னல் கமிஷனர். அவர் வந்து கோட்டை தாண்டி வண்டி நின்னால கேமராவில் போட்டு ஃபைன் போட்டுருந்தார். அப்படி பார்த்தீங்கன்னா அவ் நீங்கள் நினச்சி பார்க்க முடியாது. நீங்கள் வாட்டில் உங்கள் இது ஆப் ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபைன் வந்திருக்கும். அவ்வளோ காசை பிடுங்கிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் எப்படி சரியாக இருக்கும்? நீங்கள் வந்து சாதாரணமாக நீங்கள் டிராஃபிக் நீங்கள் சும்மா நின்னாலும் பின்னாடி வரும் ஹார்ன் அடிச்சுட்டு இருக்காங்க. நீங்கள் கொஞ்சம் முன்னாடி தள்ளி நிறுத்தினீங்கன்னா அவனுக்கு வழி விட்றதுக்காக நிறுத்தினீங்கன்னா கோட்டை தாண்டிட்டீங்கன்னு. அப்போ நீங்கள் ஒரு ஒரு ஒழுங்குக்கு கொண்டு வர்றது தானே இதை தவிர தப்பு செய்ய நான் பிடிக்கிறேன். இந்த ஒயின் ஷாப் பக்கத்தில் ஒளிஞ்சு நின்று பிடிப்பாங்க பார்த்துருக்கீங்களா? இப்போ நம்ம தெருவுலேயே பார்த்தீங்கன்னா இங்கே இப்படி போனீங்கன்னா இருட்டில் ஒளிஞ்சு நின்றுட்டு இருப்பாங்க. மெயின் ரோடு சொல்ல, இருட்டில் மடக்கிக்கிட்டு சார் ஏன் வேலை முடிச்சுட்டு போகிறேன் நான். இல்லை இல்லை சார் கொஞ்சம் ஊதுங்க சார். ஏன்னா இங்கே ரெண்டு பார் இருக்குது, இந்த பாரில் குடிச்சிட்டு போகிறோன்னா மடக்கி கேஸ் எழுதுறது. மெயின் ரோட்லலாம் நீங்கள் நிற்கணும், ஏன் இங்கே ஒளிஞ்சிக்கிட்டு நின்று பண்ணுறீங்க? இதுதான் பிரச்சனை. என்னென்னா அவங்களுக்கும் டார்கெட் கொடுத்துருப்பாங்க, இவ்வளோ டார்கெட்டு பிடிக்கணும் அப்படின்னு. இதை தான் சொல்கிறேன், நீங்கள் எங்கே சுற்றி பார்த்தாலும் யாருக்கிட்ட வந்து விடியுது? Udhayanidhi யும் நிர்மலா சீதாராமனும் என்னை அப்பா வீட்டு காசு நீ எப்படி பேசலான்னு இவர் சொல்கிறதும், பேரிடர் இதுன்னு இவர் சொல்கிறதும், தங்கம் தென்னரசு வந்து சொல்கிற வார்த்தை விளையாட்டுகளும் எல்லாம் ஓகே. எங்களுக்கு என்ன, நான் ரோட்லலாம் நிற்கிறேன், ஆறாயிரரூவா கூட எனக்கு கிடைக்குதா? ரொம்ப ஒரு இது சிம்பிளாக எல்லா ரேஷன் கார்டுக்குன்னாங்க. சரி, அவன் பார்த்தான், போன தடவை கிடைச்ச மாதிரி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு கிடைச்ச மாதிரி ஏதோ மூணு நாள் வேலைக்கு போகல, அந்த மாதிரி கூட ஏதோ காசு ஆறாயிரரூவா கிடைச்சா அதான். ஐடி கட்டினா கிடையாது. ஏங்க இருபதாயிரரூவா இருபத்தி ரெண்டாயிரரூவா சம்பளம் வாங்கினாலும் நீங்கள் அதுக்குள்ளே வந்துடுவீங்க. இப்போ சாதாரணம் இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் சம்பளம்ன்ற சாதாரணம். அப்போ நீங்கள் ஐடி கட்டிட்டீங்க, உங்களுக்கு கிடையாதுன்னு என்னங்க அது? இப்படி தான் இவங்க பண்ணுறது எல்லாமே இந்த சிஸ்டம்.
இப்போ இந்த கடும் பேரிடராக அறிவிக்கணும்னு தமிழ்நாடு அரசு கேட்குறாங்க. ஆனால் Nirmala Sitaraman அதுக்கு முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு அதிகாரிகள் தரப்பில் நம்ம கேட்கும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ரெண்டு மூணு மாநிலங்களை பாதிச்சிருந்தாலோ அல்லது சுனாமி, பூகம்பம் மாதிரியான ஒரு பாதிப்புகள் நடந்தால் தான் அதை வந்து கடும் பேரிடராக அறிவிக்க முடியும். ஒரு மழை பாதிப்பை அப்படி அறிவிக்க முடியாது அப்படிங்கிறாங்க. ஆனால் இவங்க அறிவிக்கணும்னு கேட்குறாங்க.
இப்போது இந்த பேரிடர் அப்படின்றது அதுக்கு நான் வரைமுறை என்ன அப்படின்றது நமக்கு தெரியாது. அது வந்து பேரிடர் மேலாண்மை, மத்திய அரசு, இல்லை இந்த பொதுப்பணித்துறையில் இருக்கிறவங்க, இந்த மாதிரி இவங்களுக்கு தான் தெரியும். நான் திருப்பி திருப்பி சொல்கிறது, இவர்களுடைய வார்த்தை விளையாட்டில் சிக்கி தவிப்பது மக்கள் மட்டுமே. பேரிடரோ என்ன இடரோ எனக்கு இடர், எனக்கு வந்து செலவு. நீங்கள் வந்து ஆறா ஆறாயிரம் கோடி கேட்குறீங்க, அப்புறம் பன்னெண்டாயிரம் கோடி கேட்குறீங்க. அட நான் இவ்வளோ தரமாட்டேன், வந்து பார்க்குறீங்க, உங்களுக்கே நேரடியாக தெரியும். ஒரு ஆறா பன்னெண்டாயிரம் கோடியில் ஆறாயிரம் கோடி கூட கொடுக்க முடியாதா? எப்போவுமே இவங்க கேட்டதில் டென் பர்சன்ட் கூட கொடுக்குறதில்ல. இது எப்போவுமே நடக்குது. இது வந்து என்ன காரணம்னா, இன்னொன்று இங்கே இவங்க டிஎம்கே கவர்மெண்ட்டும் பார்த்தீங்கன்னா இந்த உணர்ச்சி விளையாட்டில் தான் விளையாடிக்கிட்டு இருக்காங்க. மேலே மோதுறது. இதே ஒடிசா எடுத்துக்கோங்க, பிஜு பட்நாயக் இருக்கார், எதிர்கட்சி கவர்மெண்ட்டு தான். ஒரு கவர்மெண்ட்டோட கவர்மெண்ட் எப்படி இணக்கமாக போகிறது அப்படின்றதுல அப்படி போனால் தான் நீங்கள் பல விஷயங்களை வாங்க முடியும். ஆ
இல்லை, நம்ம சிஎம்மும் போய் பிரதமரை பார்த்தாரு,
அதுனா போயிட்டு இங்கே வந்து தொட்டுப்பார் சீண்டிப்பார்னு இங்கே வீடியோ போட்டுன்னு இருக்காரு. பிள்ளைய விட்டு இந்த மாதிரி பேச விட்றாரு. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆளுநர் இருக்கார். ஆளுநர் கூட உங்களுக்கு பிரச்சனை வருதுங்க, நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டு சொல்லுது கூப்பிட்டு வச்சு பேசுங்க அதுன்னு. ஏன் நீங்கள் இதில் முன்கை எடுக்க வேண்டியதானே? ஆளுநர் அவன் இவன் பேசுகிறீங்க. நீங்களே பேசுனீங்கன்னா கீழே இருக்கிற சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி எப்படி பேசுவார்? அப்புறம் நெருக்கடி வந்தோன்னே ஆளுநரே புகார் கொடுத்தோன்னே அவரை தூக்கி ரிமாண்ட் பண்ணுறீங்க. அப்போது இந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்கள் எம்ஜிஆரோ கருணாநிதியோ அவங்க பீரியட்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு கொண்டு போகணும். ஜெயலலிதா பீரியடில் தான் கொஞ்சம் ஆளுநர் இவங்க மோதலாம் நடந்தது. இப்போ எம்ஜிஆரோ கருணாநிதி அவங்க பீரியட்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த விஷயங்களில் கூடிய வரைக்கும் என்ன சாதிக்க முடியும்னு பார்ப்பாங்க.
இணக்கமாக போயிடும்.
இணக்கமாக போகணும். ஏங்க அதானே வேலை. அவங்க அவங்க உங்களுக்கு தொல்லை கொடுக்க தான் விரும்புவாங்க. பிஜேபி உங்களுக்கு பன்னெண்டாயிரம் கோடி கேட்டால் பத்தாயிரம் கோடி கொடுத்துட்டு வேடிக்கை பார்ப்பாங்க. உங்களுக்கு நல்ல பேர் பத்தாயிரம் கோடி வாங்கிட்டு நீங்கள் என்ன சும்மா இருப்பீங்க? உங்கள் ஃபோட்டோ போட்டுக்கிங்க, எல்லாம் பண்ணுவீங்க. அதில் எத்தனை கோடி எங்கே போகுது, எத்தனை கோடி மக்களுக்கு போகுதுன்றதெல்லாம் அவங்களுக்கு தெரியாமல் இருக்கும். நாலாயிரம் கோடி கேட்குறாங்க. நாலாயிரம் கோடி நீங்கள் எவ்வளோ செலவழிச்சிங்க, என்ன பண்ணீங்கன்னு வெள்ளை அறிக்கை எதிர்கட்சிகளை கேட்குது. என்ன கொடுத்தீங்க? இன்னை வரைக்கும் நாலாயிரம் கோடிக்கான பலன் என்ன? சென்னை பார்த்துச்சுல்ல. அப்போது இந்த மாதிரி விஷயங்கள் இப்போ நிவாரணம் இதில் சொல்கிறாங்க, நாங்கள் இவ்வளோ கொடுத்தோம், அதுலேருந்து தான் நீங்கள் நிவாரணம் கொடுக்குறேன்றாங்க. இது எல்லாத்தையும் விட்டுருங்க. மத்திய அரசு நிதின்றது மாநில அரசுக்கு வெவ்வேறு துறைகளில் வந்துக்கிட்டு தான் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் எப்படி செலவழிச்சிங்க, எப்படி பண்ணீங்கன்னு இவங்க வெள்ளை அறிக்கையோ எதுவும் கொடுத்து பேச தயாராக இருக்காங்களா? கிடையவே கிடையாது. அது எல்லாமே என்னென்ன வகையில் எப்படி போகுது, இல்லாட்டி எங்கே மடமாற்றம் செய்யப்படுது, இதெல்லாம் யாருக்குமே தெரியாது. அப்போ இதில் இந்த மாதிரி இருக்கும்பொழுது தான் மோதல் போக்கும் நடந்துக்கிட்டு இருக்குது. நீங்கள் வந்து ஒரு அரசாக மக்களை பாதுகாக்கிற அரசுனா சில இடங்களில் இறங்கி போகணும். எங்கே ஏறணுமோ அங்கே ஏறணும். ஒரு குரலாக பேசணும். நீங்கள் பேசணும், இல்லை உங்களுடைய நிதியமைச்சர் பேசணும், இல்லையா உங்களுடைய மூத்த அமைச்சர் யாராவது பேசணும். நீங்கள் எதுவுமே இல்லையா, சட்டசபையை கூட்டி வச்சுக்கிட்டு கண்டபடி பேசுகிறீங்களே. இந்த மோதல் போக்கு தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் இவங்க வந்து வலுவாக பிஜேபி எதிர்க்கிறாங்களா அப்படின்னு பார்த்தா அதெல்லாம் கிடையாது. வேறு வகையில் வேறு கூட்டணி மாதிரி வேறு வகையில் சமரச போக்கு தனியாக பேசிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இங்கே இப்படி பேசிக்கிட்டே ஏடிஎம்கே பாரியா வெளியில் வந்துடுச்சு, அதெல்லாம் கிடையாது, அவங்களுக்குள்ள உறவு இருக்குது அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க.
இப்போ தொண்ணூத்தொம்பது மாதிரி நடக்கும்னு சொல்கிறீங்களா? வாய்ப்பு இருக்குன்னு.
அதுக்கு இவர் தயாராக இல்லை. ஏன்னா அப்படி வந்தால் இங்கே, அதாவது நீங்கள் வாஜ்பாய் காலத்து பாஜக வேறு, இப்போ இருக்கிற பாஜக வேறு. இப்போ நீங்கள் கொஞ்சம் இடம் கொடுத்தா ஒட்டகத்தை கூடாரத்துக்குள்ளே விட்ட கதை தான். நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், வெஸ்ட் பெங்கால்லாம் இன்றைக்கி கா மார்க்சிஸ்ட்டும் காங்கிரஸும் மூணாவது நாலாவது இடத்துக்கு போயிட்டாங்க.
ம்.
மூணாவது நாலாவது இல்லை, மூணாவது நாலாவதுன்னு ரெண்டுக்கும் ரெண்டாவதுக்கும் மூணாவதுக்குமே அவ்வளோ வித்தியாசம் இருக்கும். நாற்பது பர்சன்ட் ஓட்டு வந்துட்டாங்க. அப்போது இங்கே இன்றைக்கி இருக்கிற பிஜேபிக்கு இங்கே கடுமையான எதிர்ப்பு வேறு இருக்குது. போன தடவை அதிமுகவுடைய தோல்விக்கு அது ஒரு முக்கிய காரணம். அதுதான் இவர் இந்த தடவை பார்த்தாரு, எதிராக சா வாய்ப்புன்னு சொல்லிட்டு வெளியில் வந்துட்டார், இருக்கிறதையாவது காப்பாற்றிக்குவோம் அப்படின்னு. அப்போது நீங்கள் இன்றைக்கி இருக்கிற திமுக வந்து பாஜகவோட தேர்தலுக்கு முன்னாடி உறவு வைக்காது,
ம்.
தேர்தலுக்கு முன்னாடி வைக்காது, தேர்தலுக்கு அப்புறம் வைக்கலாம். ஆனால் அந்த நிலைமைக்கு பிஜேபி இன்றைக்கி இருக்கானா இல்லை. ஏன்னா அவங்க அடுத்த கட்டம் போகும்போது அவங்க பெரிய ஹிந்தி பேசுகிற மாநிலம் ஃபுல்லாகவே இன்றைக்கி இந்தியா கூட்டணி ஒரு ஒற்றுமை இல்லாமல் தான் போய்கிட்டு இருக்குது. அங்கே போனால் இவர் ஹிந்தி படிக்க சொல்கிறாரு நிதிஷ்குமார். ஏன் கொஞ்சம் இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட்டு, ஏய் அதெல்லாம் முடியாது உக்காரு, நீ வேணால் ஹிந்தி படிச்சுக்கன்றாரு. இவர்கிட்டே இவ்வளோ இருக்குன்னா நீ ஹிந்தி தெரியாது போடா, நீ பிஜேபி கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. நான் உங்க கூட இருக்கிறவர் ஹிந்தி கற்றுக்கன்றாங்க. அதுக்கு யாருமே அங்கே இருந்த இந்தியா கூட்டணி தலைவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கலை. பார்த்தீங்களா?
ஆமாம்.
இவங்களும் எதிர்ப்பு தெரிவிக்கலை. இல்லை இவங்க வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கணும், எந்திரிச்சு சொல்லியிருக்கணும். இல்லை ஹிந்தி அந்த இந்தியா கூட்டணியில் இருக்கவங்களாவது இல்லை ஹிந்தி தெரியாத தலைவர்களும் இருக்காங்க, ஆங்கிலத்தில் இது பண்ணுறதுல கரெக்டுன்னு பயம், நிதிஷ்குமாரை பகைச்சிக்கிட்டா சிக்கல் வரும்னு. இந்த நிலைமையில தான் இன்றைக்கி இருக்குது.
இந்த நிதி விவகாரம், அதாவது இவங்க கேட்கறது அவங்க தர்றது, வரக்கூடிய தேர்தலில் யாருக்கு பாதிப்பு அதிகம் ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
உங்கள் வீட்டில் மாட்டிக்கிட்டீங்க, எத்தனை நாள்? ஒரு நாலு நாள், மூணு நாள், நாலு நாள் மாட்டிக்கிட்டீங்க.
மூணு ம் மூணு நாள்.
ஏதோ உங்கள் இதில் அப்பார்ட்மெண்ட்டில் மோட்ரு தண்ணி கிண்ணி மேலே ஏறி இருந்திருக்கும், அதனால் பயன்படுத்துனீங்க, மேலே இருந்தீங்க. கீழே இருக்கவங்க கதி இது இல்லை.
ம்.
இது வந்து இது ஒரு பார்ட்டு. பல இடங்கள்ல ஜனங்க மூணு நாலு நாள் கரண்ட் இல்லாமல், குடிக்க தண்ணி இல்லாமல், என்ன தான் வெள்ளம் வந்தாலும் அள்ளியா குடிக்க முடியும்?
ம். ம்.
ஆனால் ஒரு வீட்டுக்குள்ளே மேலே நீங்கள் போகிறீங்க, கீழே தண்ணி வருது, மேலே போகிறீங்கன்னா மேல் வீட்டுக்காரங்க உங்களை ஏற்றுக்க வேணால் செய்வாங்க. ஒரு நாலு துணி எடுத்துகிட்டு போகலாம், உட்காந்துக்கலாம். அதுக்கு மேலே நீங்கள் என்ன எல்லாம் ஃப்ரிட்ஜு டிவிலாம் தூக்கிட்டு அவங்க வீட்டுக்குள்ளே போக முடியுமா?
சாத்தியமும் இல்லை.
சாத்தியமும் கிடையாது. சாப்பாடு கூட அவங்கள்ட்ட இருக்கிறதுல உங்களுக்கு எந்த அளவுக்கு பங்கு போட்டு தர முடியும்? எவ்வளோ வீட்டில் எத்தனை நாளைக்கு வச்சுருப்பாங்க?
ம்.
அப்போ இந்த பிரச்சனை எல்லாமே சந்தித்து ஜனங்க அதற்கான எதையுமே பண்ணாத ஆட்சி மேலே கோபம் வருமா? இல்லை நிதி கொடுக்கல அப்படி இப்படின்னு இவங்க சொல்கிறத அவங்க நம்புவாங்களா? இன்றைக்கி திமுக மேலே நம்பகத்தன்மைன்றது மக்களுக்கு இல்லை. நீங்கள் என்ன சொன்னாலும் கேட்டது காலம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல இருந்தது, இருபத்தொன்னில் இருந்தது. ஆனால் அந்த பெருவெள்ளம் நடுவில் நடந்த விஷயங்கள் இது எல்லாத்தையும் பார்த்து இவங்க நடக்கிற இந்த பண்ணையார்த்தனம் இருக்குல்ல, ஜனங்களை இது பண்ணுறது, ஓசி பஸ்ஸுன்றது, அது இது எல்லாமே நீங்கள் ponmudi க்கு இன்றைக்கி தண்டனை கிடைச்சது, எத்தனை பேர் வருத்தப்பட்டாங்க? இந்த மாதிரி பிரச்சனையில் மக்களுக்கு வந்து ஒரு இது ஒரு மைண்ட் செட்டில் அவங்க இருக்கும் பொழுது பேரிடர் வெள்ளம் எல்லாம் வருது, நீங்கள் எதுவுமே செய்யலை. செய்யாது மட்டும் இல்லை, சென்னையை காப்பாற்றிட்டேன்,
ம்
எவ்வளோ எரிச்சலாக இருக்கும். இப்போ நான் சென்னையை காப்பாற்றுற மாதிரி தென் மாவட்டங்களையும் காப்பாற்றிட்டேன் நான் அங்கே வேறு சொல்கிறது. அப்போ இதெல்லாம் பார்க்குற மக்கள் நடைமுறையில் அனுபவிக்கிறாங்கல்ல, அது ஜெயிக்குமா? அது வந்து மனசில் இருக்குமா? நிதி கொடுக்கலன்னு இவங்க சொல்கிறதோ அவங்க ஏதாவது சொல்கிறதோ உங்களுக்கு மனசில் நிற்குமா? அவங்க கொடுக்கல அதனால தான் நான் கொடுக்கல நீங்கள் சொல்ல முடியுமா? நீங்கள் தான் உங்களுக்கு தானே ஓட்டு போட்டோம். அதனால் இந்த தேர்தலில் எதிரொலிக்கிறதுன்றது பார்த்திங்கன்னா டிஎம்கேக்கு கடுமையான ஒரு பிரச்சனை. அதாவது ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும் பேசும்பொழுது பார்லிமெண்ட்டு சீட்டில் டிஎம்கே பெரும்பாலான இடங்களில் டி திமுக கூட்டணி கட்சிகள் ஜெயிக்கும்னாங்க. இந்த ரெண்டு பெருமழைக்கு பிறகு பார்த்தா இல்லை, அப்படியான அதுக்கான வாய்ப்பே இல்லை, கிட்டத்தட்ட ஃபிஃப்டி ஃபிஃப்டிக்கு மேலே அடிபடுன்றாங்க. இது ஒரு பார்ட்டுன்னு வச்சுக்கிட்டிங்கன்னா திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் இருக்காங்கல்ல, கொஞ்சமாவது இப்போ நான் பாதிக்கப்பட்டிருக்கேன், எப்போவுமே கம்யூனிஸ்ட் கட்சிக்காரன் குரல் கொடுப்பாங்க, இல்லை காங்கிரஸ்காரதை கேட்பாங்க, ஏதாவது யாராவது கேட்பாங்கன்னு எல்லாருமே சேர்ந்துட்டு என்ன சொல்கிறாங்க, ராஜாவை மிஞ்சிய ராஜ விசுவாசிகள் மாதிரி திமுகவுடைய IT wing இது மாதிரி அவங்களும் சேர்ந்துக்கிட்டு சிறப்பான இது ஆறாயிரரூபா கொடுத்தது கரெக்டு, ஆறாயிரரூபா வந்து அதுக்கு மேலே கொடுக்கணும் தேவையில்லைன்ற அளவுக்கு பேசுகிறாங்க.
ம்
அப்போ இந்த இதெல்லாம் வந்து மக்களுக்கு கோபம் இருக்குமா இருக்காதா? நீங்கள் கூட்டணி பலத்தோடு தான் போவீங்க. கூட்டணிக்கே இன்றைக்கி பிரச்சனை ஆகிக்கிட்டு இருக்குது. கூட்டணி கட்சிகளுக்கே இந்த செயல்பாடுகள், ஊழல் அமைச்சர்கள் மாட்டி உள்ளே போகும்பொழுது ஜனங்க வந்து அதுக்கு வருத்தப்படலை, கரெக்டு தான் நினைக்கிறாங்க. இல்லை ஏன் ஏடிஎம்கே போகல, இவர் மட்டும் பாவம் இவர் அப்படிலாம் யாரும் நினைக்கல. அப்படி நினைக்காத பட்சத்தில் கூட்டணி கட்சிகள் கம்முன்னு இருக்கலாம். ஆனால் இவங்களும் திமுகவோட ஒரு படி மேலே போய் இல்லை அவர் நியாய நியாய நியாயஸ்தனு, அவர் மேலே அவர் அவர் பழிவாங்கப்பட்டிருக்காருன்ற லெவலுக்கு பேட்டி கொடுக்குறாங்க. இது எல்லாத்தையும் மக்கள் மௌனமாக பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதனுடைய விளைவு வந்து இவங்களுக்கு பாதிப்பும். இன்னொரு விஷயம் சொல்கிறேன், இதை பயன்படுத்தி திமுகவை எந்த அளவுக்கு நெருக்கலாம் அப்படின்றதுலையும் கூட்டணி கட்சிகள் முனைப்பு காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
சீட் ஷேரிங்கில் சீட் ஷேரிங்
ம் சீட் ஷேரிங். அப்போ எலெக்ஷன் வரும்பொழுது ஒரு ஓப்பன் கிரவுண்டு அந்த சைடும் இருக்குது, நான் சொல்கிறேன் அங்கே போயிடுவேன் அப்படின்னு நெருக்கிறது.
வேற வலிமை அதிகரிக்குன்றீங்க.
ஆ வேறு வலிமை வந்து முன்ன அப்படி கிடையாது இல்லைங்க. யோசிச்சு பாருங்கள், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இவ்வளோ தான் சீட்டு, ஒன்று அங்கே நிற்கணும், ஒன்று இங்கே நிற்கணும். ஞாபகம் இருக்கா? மதிமுக ஒத்துக்குச்சு, வைகோ தடுமாறிட்டாருன்னா நான் போய் உதயசூரியன்ல அப்படின்னு. சரி நீங்கள் ராஜ்யசபா நின்றுங்க, ஒரு சீட்டு தரோம் அப்படின்னு மதிமுக ஒன்று. சிபிஎம்லாம் ஒன்றும் சொல்ல முடியாமல் விட்டாங்க. விடுதலை சிறுத்தைகள் சினிமா முடியாதுட்டார்ல, அப்படி ஒன்றும் நான் நிற்கணும்னு அவசியம் இல்லைன்னாரு. அப்புறமா ஏணி சின்னத்தில் அவர் அவருடைய சின்னத்தில் நின்னார். இந்த மாதிரி சட்டசபை தேர்தல் வரும்போது எல்லாருக்கும் ஆறு சீட்டுன்னு கொண்டு வந்தாங்களா?
ம்
எப்போவுமே பதினஞ்சு சீட்லேருந்து இருபது சீட்டு வரைக்கும் கேட்டு மார்க்சிஸ்டுகள் சண்டை போடுவாங்க. ஞாபகம் இருக்கா?
ம்
இந்த தடவை எல்லாருக்கும் ஆறு சீட் ஆச்சு. அப்போது இந்த மாதிரி ஒரு பெரிய அண்ணன் இதில் இருந்த டைமில் இன்றைக்கி நிலைமையை யோசிச்சு பாருங்கள். சிபிஎம்மு எனக்கு மூணு சீட்டு கொடுத்துருவாங்க. சிபிஐ உங்ககிட்ட தான் பேட்டி கொடுத்தாரு முத்தரசன், கூடுதலாக தொகுதிகளை கேட்போம்னு. அப்படின்னா என்ன அர்த்தம்? ரெண்டை விட கூடுதல் மூணு நாலு. இவங்களே இப்படி கேட்கும்போது காங்கிரஸ் சும்மா இருக்குமா? நீங்கள் தான் கார்கே வேறு அடுத்த பிரதமர் வேட்பாளர்ன்ட்டீங்க. அப்போ எங்களுக்கு இவ்வளோ கொடுன்னுவாங்க. பத்து சீட்லாம் பத்தாது, பதினஞ்சு கொடு, இல்லையா அங்கே இருக்கிறார் பார் கூப்பிட்டுனேக்கிறாரு என்ன சொல்கிறேன்னுவாங்க. அதனால் திமுகவுக்கு இது ஒரு நெருக்கடி. இதெல்லாம் மீறி சீட்லாம் கொடுத்து அந்த ஒரு மன வெறுப்போடு நின்னாங்கன்னா அது ஒரு பெரிய பிரச்சனை தான் சந்திக்கும்.
ஓ டிரான்ஸ்ஃபர் நடக்காமல் போயிடும்.
நடக்கும்.
வரும் நாட்களில் அரசியல் களம் எப்படி மாறுது அப்படின்னு நம்ம பார்ப்போம். பல்வேறு தகவல்களை எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க, அதுக்காக மிக்க நன்றி சார். மீண்டும் மற்றொரு நேர்காணலில் சந்திக்கலாம் நேயர்களே. நன்றி, வணக்கம்.